கனடாவில் ஆயிரக்கணக்கான அரச மற்றும் தனியார் துறை ஊழியர்களுக்கான வீட்டில் இருந்து வேலை செய்வதற்கான வாய்ப்பு இந்த வருடம் முதல் கணிசமாக குறைக்கப்பட்டுள்ளது. ஜனவரி 5ஆம் தேதி முதல் வாரத்தில் 5 நாட்கள் அலுவலகத்தில் பணிபுரிய வேண்டுமென்று ஒன்டாரியோ மாகாண அரச பணியாளர்கள் கட்டாயப்படுத்தப்பட்டுள்ளனர். அதேபோல் அல்பர்டா அரச பணியாளர்களும் பிப்ரவரி மாதம் முதல் முழுநேர அலுவலக வேலைக்கு திரும்புகிறார்கள். Manitoba, British Columbia, New Brunswick ஆகிய மாகாணங்களில் ஹைபிரிட் ஒர்க் முறை தொடர்கிறது. நியூ ஃபவுண்ட்லாந்து அண்ட் லாப்ரடோர் வடமேற்கு பிரதேசங்கள் தங்களின் ரிமோட் ஒர்க் கொள்கைகளை மீளாய்வு செய்து வருகின்றன. மத்திய அரசில் தற்போது வாரத்தில் 3 நாட்கள் பணியாளர்கள் அலுவலகத்தில் பணியாற்றுவது கட்டாயப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் புதிய பேக் டு ஆபீஸ் திட்டம் விரைவில் அறிவிக்கப்படும் என்று பிரதமர் மார்க் கார்னி தெரிவித்துள்ளார். BMO, RBC, Scotia bank உள்ளிட்ட வங்கிகள் வாரத்தில் 4 நாட்கள் அலுவலகம் வருவதை கட்டாயமாக்கியுள்ளன. அமேசான் நிறுவனம் இன்று முதல் 5 நாட்கள் அலுவலக வேலை அறிவித்துள்ளது. கோவிட் பெருந்தொற்றுக்கு பின்னர் வீட்டில் இருந்து வேலை செய்வதற்கான முறை அறிமுகப்படுத்தப்பட்டிருந்தது. எனினும் பொருளாதார சுழற்சியை சீராக கொண்டு நடத்தி சிறு வணிக பொருளாதாரத்தை உயிர்ப்புடன் வைத்திருப்பதற்கு ஊழியர்கள் மீள அழைக்கப்படுவதற்கான திட்டத்தை மத்திய மாகாண அரசாங்கங்கள் வகுத்துள்ளன.